அல்லேலூயா. இந்த கிறிஸ்தவ உலகம் ஒன்று சொல்லிக் கொண்டிருக்கிறது, அவர்கள் வணங்குகிற இயேசு அல்லது jesus மரிச்சிட்டாராம், செத்துட்டாராம். கடவுளை யாராவது கொலை செய்ய முடியுமா? ஆனா என்னுடைய பைபிள் சொல்லுது, அவர் சாகவில்லை. அவர் தன்னுடைய இந்த பூமிக்குரிய சரீரத்தை படுக்க வைத்துவிட்டு அவர் பாதாளத்திற்கு கடந்து போய் சுவிசேஷம் அறிவிக்க கடந்து போனார். அப்படியானால் அது மரணமா? என் கேள்விக்கு பதில் தேவை. உடனே சொல்வார்கள், அவரே சொன்னார் அல்லவா, அறிவு கெட்ட முட்டாள்களுக்கு சொன்னார், நான் மரித்தேன், இதோ சதா காலங்களில் உயிரோடு இருக்கிறேன். சதா காலங்களில் உயிரோடு இருக்கிறேன் என்று சொன்னால் என்ன வேலை? யோசிக்கிறதுக்கு நேரம் இல்லை நமக்கு. சதா காலம், அப்ப ஒரு செகண்ட் கூட அவர் மரிக்கல்ல. மரணம் என்கின்ற காரியத்தை உனக்கு காண்பித்தார். எதுக்கு? புத்தி இல்லாதவனுக்கு, வேதத்தை ஆராய்ச்சி பண்ணாதவனுக்கு. நிறைய பேருக்கு இன்னும் தெரியாது அவர் பாதாளத்தில் போய் பிரசங்கம் பண்ணினார் என்கின்ற வார்த்தை. மூன்று நாட்கள் அவர் சரீரம் கல்லறை தோட்டத்தில் இருந்தது. அவருடைய ஆவியோ பாதாளத்தில் போய் பிரசங்கம் பண்ணினார். ஆவியில் ஆவிக்குரியவர்களுக்கு பிரசங்கம் பண்ணினார் என்கின்ற சத்தம் இன்னும் அநேகருக்கு புரியவில்லை. அவர்கள் செத்தார், அவர் செத்த. கடவுளை கொலை செய்வதற்கு நீ யார்? உன்னால் முடியுமா? முடியாதல்லவா? என்ன செய்தார்கள்? மரியாளுடைய வயிற்றில் இருந்த வந்த அந்த சரீரத்தை உபத்திரவப்படுத்தினார்கள். அவர் ஆவியை விட்டார். யார்கிட்ட விட்டார்? அல்லேலூயா. அறிகிற விஷயம் ரொம்ப முக்கியம். அவருக்கு மேல ஒரு சக்தி இருந்து அந்த சக்திட்ட ஆவியை கொடுத்தாரா? அவர் உண்மையிலேயே தகப்பனாக இருந்தால் ஈவு இரக்கம் கெட்ட தகப்பனா? பிள்ளைகள் மேல் பாசம் இல்லாத தகப்பனா? ஏனென்றால் நீங்கள் நம்புகிறபடி கேட்கிறவர்கள் நம்புகிறார்கள் அல்லவா? அவர் ஒரே பேரான குமாரன். அவர் அவருடைய மடியிலே தாலாட்டி கொண்டிருந்தார். தாலாட்டின அந்த குமாரனுக்கு இறுதி சம்பவம் நடக்கிறது. அவர் கத்துகிறார், பிதாவே, இந்த பாத்திரம் என்னை விட்டு நீங்க கூடுமானால் நீங்கட்டும், ஆகிலும் என்னுடைய சித்தத்தின்படி அல்ல உம்முடைய மன விருப்பத்தின்படி ஆக கடவது என்று கத்தினாரே. ஏன் அந்த தகப்பனார் செவி கொடுக்கவில்லை? செவிட்டனா? செவிடனா அந்த தகப்பன்? இல்லை. ஏனென்றால் பிலிப்பிடத்தில் சொல்லும் போது சொல்லுகிறார், நானே அந்த தகப்பன் என்று நீ விசுவாசியாவிட்டால் உன் பாவத்தில் நீ சாவாய். இப்ப தகப்பன் உள்ளே இருக்கிறார். அல்லேலூயா. வெளியில இருக்கிறதா குமாரத்துவம், சரீரத்துக்கு தான் குமாரத்துவம் என்று பெயர். உள்ள இருக்கிற ஆவிக்கு பிதா என்று பெயர். நானும் பிதா ஒன்றா இருக்கிறோம். என்னை கண்டவன் பிதாவை கண்டான். Praise Yahshua. அப்ப அவரை எப்படி கொலை பண்ண முடியும்? அவருடைய சத்தத்திற்கு எப்படி பிதா சத்தம் கொடுப்பார்? பிதா இல்லையே, பிதா இங்கே இருக்கிறாரு. Praise Yahshua. இது போலதான் உனக்கு மரணம் வராது. ஏனென்று சொன்னால் யாவுடைய ஆவி உனக்குள் இருக்கிறபடியினால் யாவுடைய ஆவிக்கு மரணம் இல்லை. அல்லேலூயா. நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். பனிரெண்டு மாதங்களிலும் பனிரெண்டு கனியை தந்து நீ மரணமடையாமல் இருக்க உனக்கு அந்த ஜீவ விருட்சத்தின் கனியை தர என் தேவன் சித்தமாயிருக்கிறார். நீ பெற்றுக்கொள்ள சித்தமாயிருக்கிறியா? இல்லையே. எனக்கு என்ன, எல்லா மனுஷனும் சாகிறது போல நானும் சாகணும், எல்லா மனுஷனும் சாகிறது போல ஏனோக்கு எலியா எடுத்துக்கொள்ளப்பட்டது போல நான் எடுத்துக்கொள்ளப்பட வேண்டும் என்கிற எண்ணம் இல்லை. அதை கற்றுக்கொள்ள கற்றுக் கொடுக்கிற ஊழியக்காரர்கள் இல்லை, கற்றுக்கொள்ளக்கூடிய விசுவாசிகள் இல்லை. ஆனபடினால் அதனுடைய ஊடாய் நாம் கடந்து போகவில்லை. நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். மரணத்தை ஜெயித்து எடுத்துக்கொள்ளப்படுதலில் பிரவேசிப்பதே என் யாவுடைய சித்தம். அப்ப நீ வணங்குற இயேசு, நீ வணங்குற jesus இதுக்கு உடனாளி அல்ல. நான் சொல்லுகிற யாவாகிய தேவன் இந்த பூமியில் யாசுவாவாக வருகிறார். அவர் உனக்கு மரணத்தை ஜெயமாக விளங்கி காமித்து தந்தவர். அல்லேலூயா. அவர் மரிக்கல. நீ ஏதோ சொல்லிட்டு இருக்கிற, அவர் மரிக்கல. மறுபடியும் சொல்றேன், மரணம் அவரை சந்திக்கல. அவர் தன் ஆவியை விட்டார். நீ விடுவியா? மரணம் வந்தா நீயா விடுவ? எவனோ ஒருத்தன் எடுத்துட்டு போறான். அதுக்கு தான் நீ சொல்லுவ சாக போற நேரத்துல ரெண்டு பேர் வந்திருக்கிறாங்க, என்னை கூப்பிடுறாங்க, நான் போக போறேன் மக்களை, எனக்கு வேதனையா இருக்கு, எனக்கு கஷ்டமா இருக்கு, ஐயோ நான் செத்துருவேன் போல இருக்குது. சொல்றானா இல்லையா? கேட்டிருக்கிறியா இல்லையா? என் Yahshua அப்படி இல்லை. அவர் தாமே தன் ஜீவனை விட்டார். எதுக்கு? பாதாளத்தில் கடந்து போவதற்காக. இந்த பூமியில் ஜீ ஜீவனை விட்டாதான் அந்த ஜீவன் பாதாளத்திற்கு கடந்து போகும். அப்ப அவர் மரிக்கல. நான் கேட்கறது நிறைய பேர் குறை சொல்லலாம். இதுதான் சத்தியம். பைபிள் வசனம் தெரிஞ்சா நான் சொல்றதை ஏத்துக்குவேன். பைபிள் வசனம் தெரியாத ஊழியக்காரன் தன் மண்டையில போட்டு கொட்டிக்குவான். இது என்ன சொல்றான், இவன் கள்ள உபதேசம் சொல்றான், எனக்கு புரிஞ்சுக்குவேன். எனக்கு தெரியாது, நான் சத்தியத்தை பேசிட்டு இருக்கிறேன், நான் வேதத்தை பேசிட்டு இருக்கிறேன். அல்லேலூயா. அப்ப யா தன்னுடைய குமாரனை ஏதேன் தோட்டத்தில் கொண்டு போய் வைத்தது மட்டுமல்லாமல் அவனுக்கு ஒரு கட்டளையை கொடுக்கிறார், இதை புசிக்க கூடாது.